வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
இந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
மரியே, தாயே,
ஆமேன்.
அனைத்து மக்களின் சகாய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் எல்லா புனிதர்கள் புனிதைகளே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
இறைவனின் எல்லா வானதூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமேன். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மாதா.